2025 IPL season பாதி போட்டிகளை கடந்துவிட்டது. ஒவ்வொரு அணியும் தலா 7 போட்டிகளை விளையாடியிருக்கும் சூழலில் Gujarat Titans, Delhi Capitals, Punjab Kings, Royal Challengers Bengaluru மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் முதலிய 5 அணிகள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி புள்ளிப் பட்டியலில் முதல் 5 இடங்களை ஆக்கிரமித்துள்ளன. இந்த சூழலில் வெற்றி பெற வேண்டிய முக்கியமான போட்டியில் இன்று பஞ்சாப் கிங்ஸ் அணியை எதிர்கொண்டு விளையாடியது RCB அணி. 15-7 ரன்கள் மட்டுமே அடித்த பஞ்சாப். சண்டிகரில் பரபரப்பாக தொடங்கிய போட்டியில் டாஸ் வென்ற RCB அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் அணியில் தொடக்க வீரர்களாக களமிறங்கிய பிரியான்ஸ் ஆர்யா மற்றும் பிரப்சிம்ரன் இருவரும் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். 4 ஓவரில் 41 ரன்களை பஞ்சாப் அடிக்க, ஐந்தாவது ஓவரை வீசவந்த குருணால் பாண்டியா பிரியான்ஸ் ஆர்யாவை 22 ரன்னில் வெளியேற்றியது மட்டுமில்லாமல் அடுத்த ஓவரில் பிரப்சிம்ரனையும் வெளியேற்றி கலக்கிப் போட்டார். தொடக்க வீரர்கள் இருவரும் அவுட்டாகி வெளியேற, அடுத்த களத்திற்கு வந்த கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் ஸ்கோர் போர்டில் எந்தவிதமான சேதத்தையும் ஏற்படுத்தாமல் 10 பந்துக்கு 6 ரன்கள் அடித்து நடையை கட்டினார். உடன் பேட்டிங் செய்ய வந்த வதேராவும் ரனவுட் மூலம் வெளியேற 76 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது பஞ்சாப். என்னதான் விக்கெட் விழுந்தாலும் மறுமுனையில் 2 பவுண்டரிகள் 1 சிக்சர் என விரட்டிய ஜோஸ் இங்கிலீஸ் ரன்வேகத்தை குறைய விடாமல் பார்த்துக் கொண்டார். ஆனால் 14வது ஓவரை வீச வந்த லெக் ஸ்பின்னர் சுயாஷ் சர்மா அதிரடியாக விளையாடிய ஜோஸ் இங்கிலீஸை போல்டாக்கி வெளியேற்றினார். உடன் களத்திற்கு வந்த ஸ்டொய்னிஸின் ஸ்டம்புகளையும் தகர்த்தெறிந்த சுயாஷ் பஞ்சாப் அணிக்கு அடிக்குமேல் அடி கொடுத்தார். அதற்குமேல் அபாரமான பந்துவீச்சை வெளிப்படுத்திய RCB அணி பஞ்சாபை எழவே விடாமல் நசுக்கியது. இறுதிவரை களத்திலிருந்தாலும் ஷஷாங்க் சிங்கால் 33 பந்தில் 31 ரன்களை மட்டுமே அடிக்க முடிந்தது. கடைசியாக வந்த மார்கோ யான்சன் 2 சிக்சர்களை பறக்கவிட 20 ஓவர் முடிவில் 157 ரன்களை மட்டுமே அடித்தது பஞ்சாப் கிங்ஸ் அணி.